வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா, நம்ம மொழிக்குள்ள இருக்கிற வினைச்சொற்களுக்குள்ளேயே ஒரு பெரிய அடையாள சிக்கல் இருக்கு.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. இங்கிலீஷ்ல is, have, can, do இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துலயும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு யோசிச்சு பாருங்களேன்.
யோசிச்சிங்களா? இது எல்லாமே மத்த வினைச்சொற்களுக்கு உதவுற வினைச்சொற்கள். அதனால தான் இத மொழியியலாளர்கள் துணை வினைகள், அதாவது ஆக்சிலியரி வேர்ப்ஸ் அன்னு சொல்றாங்க. ஓ, இது அவ்ளோதானா, ரொம்ப சிம்பிள்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. மொழியியலாளர் பென்ட் ஹைன் என்ன சொல்றாருன்னா, இந்த துணை வினைகளை வரையறுக்கிறதுங்கிறது மொழியியல் கோட்பாட்டு மோதல்களுக்கான ஒரு பிரபலமான போர்க்களமாவே இருந்திருக்குன்னு சொல்றாரு. பாத்துக்கோங்களேன்.
சரி, அப்போ இது இவ்ளோ பெரிய விஷயமா? வாங்க, நாமளும் ஒரு துப்பறிவாளன் மாதிரி களத்துல இறங்கி இந்த துணை வினைகளுக்கான உலகளாவிய தடயங்களை தேட ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். ஓடு, சாப்பிடு, சிந்தி இதெல்லாம் முதன்மை வினைகள். இதுக்குன்னு ஒரு தெளிவான தனி அர்த்தம் இருக்கு. ஆனா துணை வினைகள் அப்படி இல்ல. அதுங்க மத்த வினைச்சொற்களோட சேர்ந்து இலக்கண தகவலை கொடுக்க மட்டும்தான் உதவும். அதாவது காலம் காட்டுறது, கேள்வியா மாத்துறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யும்.
ஓகே, நம்மளோட மொத தடயம் கிடைச்சிருச்சு. அது என்னன்னா அதோட கட்டமைப்பு. பொதுவா ஒரு துணை வினை தனியா வராது. அதுக்கு எப்பவுமே ஒரு முதன்மை வினை ஜோடியா வேணும். ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு முழுமையான வினை தொடர் உருவாகும். உதாரணத்துக்கு கொரிய மொழியில முதன்மை வினைக்கும் துணை வினைக்கும் நடுவுல வேற எந்த வார்த்தையும் நுழையவே முடியாதாம். அந்த அளவுக்கு ரெண்டு ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரி.
இப்போ நாம அடுத்த தடயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேரு தீட்டா பாத்திரம் அல்லது தீட்டா ரோல். கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு வாக்கியத்துல யார் ஒரு வேலைய செய்றாங்க, யார் அந்த வேலையால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றதுதான் இந்த தீட்டா பாத்திரம். சுருக்கமா யார் என்ன செய்றாங்கன்றது தெளிவுபடுத்துறது தான் இதோட வேலை.
சரி, அந்த தீட்டா பாத்திரத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? இங்கதான் நம்மளோட ரெண்டாவது மிக முக்கியமான தடயம் இருக்கு. ஒரு முதன்மை வினை ஓடுன்னு சொன்னா ஓடுறது யாருன்னு ஒரு ஆளை குறிக்கும். ஆனா துணை வினைகள் இந்த தீட்டா பாத்திரத்தை ஒதுக்குற திறனையே இழந்துடுது. அதோட வேலை அர்த்தம் கொடுக்கறது கிடையாது, முழுக்க முழுக்க இலக்கண வேலைகளை பாக்குறது மட்டும்தான். சூப்பர். இப்போ நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான தடயங்கள் இருக்கு. இத வச்சு துணை வினைகளை ஈஸியா அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம்னு தோணுதில்ல? ஆனா கதையில ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சில நேரங்கள்ல நாம கண்டுபிடிச்ச விதிகளே உடைஞ்சு போயிடும்.
நம்ம முதல் தடயம் ஞாபகம் இருக்கா? துணை வினையும் முதன்மை வினையும் பிரிக்க முடியாத ஜோடின்னு பார்த்தோம். ஆனா இந்த விதி எல்லா மொழிக்கும் பொதுவானது இல்ல. உதாரணமா அரபு, இத்தாலிய மொழிகள்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வினைக்கும் நடுவுல எழுவாய், அதாவது சப்ஜெக்ட் புகுந்து உட்காந்துக்கும்.
ஏன் இப்படி நடக்குது? இந்த வரைபடத்தை பாருங்க. சில மொழிகள்ல துணை வினையும் முதன்மை வினையும் ஒரே கிளையில ஒரு பிரிக்க முடியாத கூட்டு கட்டமைப்பா இருக்கு. ஆனா அரபு, இத்தாலியன் மாதிரி மத்த மொழிகள்ல அதுங்க ரெண்டும் தனித்தனி கிளைகள்ல இருக்கு. அதனால தான் அதுங்களுக்கு நடுவுல எழுவாய் மாதிரி வேற வார்த்தைகள் வர முடியுது.
அது மட்டும் இல்ல, சில மொழிகளுக்கு அதுக்குன்னு சில ஸ்பெஷல் ரூல்ஸ் கூட இருக்கு. உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல நிஸ் பண்புகள்னு ஒன்னு இருக்கு. என் ஃபார் நெகேஷன், அதாவது கேன்ட்னு சொல்றது. I for inversion, can you கேள்வியா மாத்துறது. C for code, he can and so can ஐன்னு சுருக்கமா சொல்றது. கடைசியா E for emphasis, he can do இட்னு அழுத்தி சொல்றது. இந்த நாலு வேலையையும் இங்கிலீஷ்ல துணை வினைகளால மட்டும்தான் செய்ய முடியும், முதன்மை வினைகளால தனியா செய்யவே முடியாது.
சரி, இப்போ நம்மளோட துப்பறியும் கோணத்தையே கொஞ்சம் மாத்தலாம். இதுவரைக்கும் துணை வினைனா என்னன்னு தேடிட்டு இருந்தோம். இனிமே ஒரு சாதாரண வினைச்சொல் எப்படி ஒரு துணை வினையா மாறுதுன்னு தேட போறோம். இந்த பயணத்துக்கு பேருதான் இலக்கண மயமாக்கத்தின் பாதை.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இலக்கணமயமாக்கம்ங்கிறது ஒரு உருமாற்றம் மாதிரி. ஒரு தெளிவான அர்த்தத்தோட இருக்கிற ஒரு வார்த்தை காலப்போக்குல தன்னோட சொந்த அர்த்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து முழுக்க முழுக்க ஒரு இலக்கண கருவியா, அதாவது ஒரு கிராமர் டூலா மாறிடுறது தான் இந்த இலக்கணமயமாக்கம்.
இந்த உருமாற்றம் ஒரே நாள்ல நடக்காது, அதுக்குன்னு ஒரு பாதை இருக்கு. இந்த ஸ்லைட்ல பாருங்க. முதல்ல ஒரு வார்த்தை முழு அர்த்தம் கொண்ட உள்ளடக்கச் சொல்லா இருக்கு. அப்புறம் அது ஒரு இலக்கணச் சொல்லா, அதாவது துணை வினை மாதிரி மாறுது. அதோட பயணம் அங்கேயும் நிக்காது, இன்னும் தேய்ந்து ஒரு இடைச்சொல்லா மாறி கடைசியா ஒரு சொல்லோட ஒட்டிக்கிற தான் மாதிரி ஒரு ஒட்டா கூட மாறிடலாம்.
இது வேற ஏதோ மொழியில நடக்கிற கதை இல்ல. நம்ம தாய்மொழியான தமிழ்லயே இதுக்கு சூப்பரான உதாரணங்கள் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இருங்கிற வினைச்சொல் அவன் இருக்கிறான்னு சொல்லும்போது அது ஒரு முதன்மை வினை. ஆனா அவன் போயிருக்கிறான்னு சொல்லும்போது அதே இரு ஒரு துணை வினையா மாறிடுது. இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, இருந்தங்கிற வார்த்தை வீட்டிலிருந்துன்னு சொல்லும்போது ஒரு பின்னுருவா, அதாவது போஸ்ட் பொசிஷனா மாறிடுது. அதே மாதிரிதான் கொள், கொண்டு எல்லாமே. ஒரு வினைச்சொல் எப்படியெல்லாம் உருமாறுது பாத்தீங்களா? இது நிஜமாவே ஆச்சரியமான விஷயம்.
சரி, இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சு பல தடயங்களை பார்த்துட்டோம். அப்போ நம்மளோட இறுதி தீர்ப்பு என்ன? உண்மைய சொல்லணும்னா உலகத்துல இருக்கிற எல்லா மொழிக்கும் கச்சிதமா பொருந்துற மாதிரி ஒரே ஒரு வரையறைய வச்சு துணை வினைகளை விளக்குறது கிட்டத்தட்ட முடியாத காரியம். அப்படியான்னு சோர்ந்துராதீங்க. நம்மளோட இந்த துப்பறியும் வேலை வீண் போகல. ஏன்னா எல்லா குழப்பங்களுக்கு நடுவுலையும் ரெண்டே ரெண்டு உலகளாவிய உண்மைகளை நாம கண்டுபிடிச்சிருக்கோம்.
அந்த ரெண்டு உண்மைகள் என்னன்னா, ஒன்னு, துணை வினைகளோட வேலை முழுக்க முழுக்க இலக்கண சம்பந்தப்பட்டது. காலம், மனநிலை, வினையாற்று வகை இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கிறது தான் அதோட வேலை. ரெண்டாவது, அதுங்களுக்கு எந்த ஒரு பொருண்மை பாத்திரமும், அதாவது தேட்டா ரோலும் கிடையாது. அதுங்க ஒரு செயலுக்கு அர்த்தம் கொடுக்கறது இல்ல. இந்த ரெண்டு விஷயம்தான் ஒரு வார்த்தை துணை வினையா இல்லையான்னு உலகத்துல எந்த மொழியில வேணும்னாலும் கண்டுபிடிக்க உதவுற முக்கியமான உலகளாவிய அடையாளங்கள்.
அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம தினமும் பயன்படுத்துற சாதாரண வார்த்தைகள் கூட காலப்போக்குல இலக்கணமா மாற முடியும்னா, இப்போ இந்த நிமிஷம் நாம பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம மொழிக்குள்ள நம்ம கண்ணுக்கே தெரியாம எந்த வார்த்தை தன்னோட அடையாளத்தை மாத்திக்கிட்டு இருக்கலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.